என்ன சார் அந்த கரீபியன் தீவில் எங்கே பார்த்தாலும் வெறும் ஆப்பிரிக்கன் மக்களாகவே இருக்காங்க. ஆமாம், என்ன கதை அது? ஏய், அது ஒரு பெரிய கதைடா. ஓஹோ சார், அவ்வளோ பெரிய கதைலாம் வேணாம் சார், அது கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுங்கள். ஓ சார் ரொம்ப பிஸியோ? சரி சொல்கிறேன் கேளு, அது ஒரு சோக கதைடா. ம் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார். இந்த ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் தான் இவங்களோட கதையே மாறுது. அந்த ஆண்டு தான் பார்த்தோன்னா இந்த கிறிஸ்டோபர் கொலம்பஸ்ன்னு சொல்கிற ஒரு நேவிகேட்டர் ஸ்பெயின்லேருந்து கிளம்பி இண்டீஸ்ன்னு சொல்கிற நம்ம ஏஷியன் கண்ட்ரிஸை கண்டுபிடிக்கிறதுக்காக ட்ராவல் பண்ணுறாரு. அந்த டைமில் தான் தெரியாதனமாக இந்த தீவை கண்டுபிடிச்சிடுறாரு. அதிலிருந்து தான் இவங்க தலையெழுத்து மாறுது. ஆமாம், அவர் ஏன் நம்ம ஏசியாவை கண்டுபிடிக்க வரணும்? டேய் அது ஒன்றும் இல்லைடா, அப்போல்லாம் பார்த்தோன்னா இந்த சில்க் ரூட்டுன்னு ஒரு ரூட் இருக்கும். அந்த வழியாக தான் இவங்களுக்கு வந்து இந்த ஸ்பைசஸ் சில்க்லாம் வரும். இந்த ஐரோப்பியர்களுக்கு இந்த அரபு நாட்டு மக்கள் தான் சைனா, இந்தியா போன்ற இந்த ஏஷியன் கண்ட்ரீஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வேலை அதிகமாக இருந்தது. அதனால இந்த ஐரோப்பியர்கள் இந்த ஏஷியன் கண்ட்ரிஸ்க்கு ரூட்டு கண்டுபிடிக்கணும்னு நினச்சாங்க. போர்ச்சுகல் தான் ஃபஸ்ட்டு வந்து ரூட்டு கண்டுபிடிக்க தொடங்கினாங்க. அவங்க வந்து இந்த ஆப்பிரிக்காவை சுற்றி கண்டுபிடிக்க பார்த்தாங்க. அப்போ தான் இந்த ஸ்பெயின் நாட்டில் இந்த கிறிஸ்டோபர் கொலம்பஸ் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, இவங்கெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு மாறாக நான் ஆப்போசிட்டாக வெஸ்ட் சைடு போயிட்டு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ப்ரொப்போசலை வச்சார். அந்த ப்ரொப்போசலை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இவர் ட்ராவலுக்கு ஃபண்ட் அரேஞ்ச் பண்ணப்பட்டது. அதுக்கப்புறம் இவர் வந்து வெஸ்ட் சைடை ட்ராவல் பண்ணார். ஆனால் இவர் வந்து இந்த இண்டிஸ்ன்னு சொல்கிற ஏஷியன் கண்ட்ரிஸை கண்டுபிடிக்கிறதுக்கு பதிலாக கரீபியன் தீவை கண்டுபிடிச்சார். ஆனால் அந்த டைமில் அங்கே வந்து பழங்குடியின மக்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இவர் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பழங்குடி மக்களுக்கு ஒரு பெரிய மாற்றமே நடந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஐரோப்பிய நாடுகளாக வந்து இங்கே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி இவங்களை அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தி வேலை வாங்கியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் தான் இவங்களுக்கு வந்து ஆட்கள் தட்டுப்பாடுனால ஆப்பிரிக்காலேருந்து கொத்தடிமைகளை கொண்டு வந்து இங்கே வேலை வாங்கியிருக்காங்க. அதனால தான் இங்கே வந்து ஆப்பிரிக்கன் மக்கள் நிறையா இருக்காங்க.
<laughs> No, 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 no.
டேய் நான் இங்கே சொல்லிட்டு இருக்கேன், என்னடா பண்ணுற? அதுவா சார், நான்லாம் நார்மலாக கதை சொன்னாலே தூங்கிடுவேன். நீங்கள் பதினாலாம் நூற்றாண்டுன்னு சொல்லிட்டு பின்னோக்கி போயிட்டீங்க, அதான் தூக்கம் வந்துடுச்சு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்போ முழிப்பு வந்துடுச்சு. இப்போ திரும்பி சொல்லுங்கள், நான் முழுசாக கேட்குறேன். ம் கதை சொல்லும் போது தூங்கிட்டு இப்போ திரும்ப என்ன கதை சொல்ல சொல்கிறேன்? அந்த கதைலாம் எங்கே வேலைக்காகாது. வேணா ஒன்று பண்ணுறேன், இந்த முழு கதையோட வீடியோ லிங்க்கு கீழே தரேன், கிளிக் பண்ணி உள்ளே போய் தெரிஞ்சுக்கோ, சரியா? ஓஹோ, அப்புறம் என்ன கவலை, தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தாலும் கூட இந்த வருஷ கடைசிக்குள்ளே எப்படியும் பார்த்து முடிச்சிருவேன். அடுத்த வாட்டி நீ கதை கேட்டு வாடா, நான் பார்த்துக்கிறேன்.